கோவை பி எஸ் ஜி தொழில்நுட்ப கல்லூரி எழுபத்தி ஐந்தாவது நிறுவனர் தின விழா. கல்லூரியில் பயின்ற தொழிலதிபர்கள் மற்றும் சாதனையாளர்களான முன்னாள் மாணவர்களுக்கு விருது வழங்கி கௌரவிப்பு. கோவை பி எஸ் ஜி தொழில்நுட்ப கல்லூரியின் எழுபத்தி ஐந்தாவது நிறுவனர் தின விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. பி எஸ் ஜி மற்றும் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் கோபாலகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற இதில் S N R Sons Charitable Trust அறங்காவலர் லட்சுமி நாராயணசாமி சிறப்பு விருந்தினராக முன்னிலை வகித்து பேசினார். விழாவில் தலைமை விருந்தினராக பாராளுமன்ற உறுப்பினரும் வெளியுறவுத்துறைக்கான நாடாளுமன்ற நிலைக்குழு தலைவருமான டாக்டர் சசி தரூர் கலந்து கொண்டு பேசினார். அப்போது பேசிய அவர், காலநிலை மாற்றம் தற்போது பெரும் சவாலாகி வருவதாக கூறிய அவர், நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் இயற்கை மாற்றங்கள் ஏற்படுகின்றன. காலநிலை மாற்றத்தை சமாளிக்க புதிய தொழில்நுட்பங்கள் கண்டறிய வேண்டும் என தெரிவித்தார். மாற்று எரிசக்தி குறித்து யோசிக்க வேண்டும். சூரிய சக்தி, காற்றாலை மின்சாரம் ஆகிய இயற்கையை பாதிக்காத எரிசக்திகளை பயன்படுத்த வேண்டும். இயற்கை பாதிக்காத கட்டுமானங்களை மேற்கொள்ள வேண்டும் என கூறிய அவர், நமது தகவல்கள் திருடப்படுவதை தடுக்க இணைய பாதுகாப்பை மேம்படுத்தி புதிய தொழில்நுட்பங்களை கண்டறிய பொறியாளர்கள் முன்வர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் பி எஸ் ஜி தொழில்நுட்ப கல்லூரியில் பயின்று சர்வதேச அளவில் சாதனையாளர்களாக உள்ள முன்னாள் மாணவர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.